கதை நேரம்.
ஓசூர் தாத்தா கதைகள்.
ஓசூர் தாத்தா பிரசன்ஸ். ஒரு ஊரில் ஒரு கிராமம், கிராமத்துக்கு கிராமம், சிட்டி சிட்டி, பக்கத்துலேயே பெரிய சிட்டிலாம் இருக்கிறதுனால தள்ளி கொஞ்சம் உள்ளே இருக்கிறதுனால கிராமத்து சூழ்நிலையாகவும் இருக்கும், சிட்டியோட சூழ்நிலையாகவும் இருக்கும். நல்ல பெரிய பெரிய பங்களா வீடு எல்லாமே, நிறைய பங்களா வீடுங்க. அது இல்லாத அப்பார்ட்மெண்ட் வீடுங்க நிறைய இருக்குது. அது மாதிரி லே அவுட்டு மாதிரி இருக்கும், நிறைய லே அவுட்டு. ஒரு லே அவுட்டுக்கு ஒரு 50 வீடு 60 வீடு இந்த மாதிரி லே அவுட்டுங்கெல்லாம் வரிசையாக layout 1, layout 2, layout 3 அப்படின்னு நிறைய லே அவுட்லாம் இருக்குது. அந்த ஒரு லே அவுட்டில் ஒரு பெரிய பங்களா வீட்டில் 2 நாய் வளர்க்குறாங்க. வீட்டு உள்ளே பங்களா வீட்டில் ஜிம்மி ஜாக்கின்னு ஒரு அல்சேஷன் நாய், நல்ல வளர்ச்சியான நாய், ஜம்முன்னு வீட்டுக்குள்ளே அதுங்க நல்லா சொகுசு எல்லாம் வந்து ஜம்முன்னு ஒரு வெளியில் போனால் காரெல்லாம் கூட்டின்னு போவாங்க. அதுங்களை அப்படியே எட்டி பார்த்து வேடிக்கை பார்த்தே போவாங்க. அதே மாதிரி அதுங்களை அப்பப்போ பிஸ்கட்டு, ப்ரெட்டு, பன்னு, பாலுன்னு அவங்களுக்கு அப்பப்போ வாங்கி வந்து கொடுப்பாங்க எல்லாம். அவங்க நல்லா ஜம்முன்னு சாப்பிட்டுட்டு அந்த காம்பவுண்டுக்குள்ளேயே அந்த பெரிய பங்களா வீட்டுக்குள்ளேயே தோட்டத்தெலாம் போய் அப்படி இப்படி இப்படி ரவுண்ட் அடிச்சுட்டுங்க ஃபுல்லாக. வாசலில் கேட்டில் யாராவது வந்துட்டாங்கன்னா டபால்னு ஓடிங்க, போ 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 போன்னு எல்லாம் ஒரு கற்று கற்று வந்தவங்களாம் ஒரு பயமுத்திரும். அந்த மாதிரி வந்து ஃபாஸ்ட்டாக வந்து ஒரு கேட்டை ஒரு பிடி பிடிக்குங்க. வந்தவங்க அப்படியே பயந்து போயிடுவாங்க அப்படியே. அந்த மாதிரி ஒரு இது ஒரு அதிர்ச்சி கொடுக்கும் அந்த 2 நாயும் சேர்ந்துட்டு. அந்த வீட்டுக்கு பாதுகாப்பாக இருக்கும். ஏன்னா எப்போ சாப்பிட வேண்டியது வீட்டில் இருக்கிற போர்ட்டிகோல அப்படி படுத்துட்டு அப்படியே கேட்டை பார்த்துட்டு இருக்கோம். யாராவது வந்து ஓடி வருங்க, ஓன்னு கத்தி கத்தி அவங்கள பயமுத்துறோம். அப்போ அந்த வீட்டில் இருக்கிறவங்க வந்து எட்டி பார்ப்பாங்க, ஏன்னா நாய் கத்துது, யாராவது வந்திருக்காங்களா எட்டி பார்த்தா அவங்க சொந்தத்தில் இருக்கவங்க யாராவது வந்து ஃப்ரெண்ட்ஸு தெரிஞ்சவங்க யாராவது வந்தானாக்கா ஜிம்மி ஜாக்கி கம் கம் அப்படின்னு கூப்பிட்டா ஓடி வந்துடும். அவங்க வந்தோடனே கட்டி போட்ட உடனே இவங்க போய் அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட பேசி பேசி வருவாங்க. அதே மாதிரி அந்த தெருவிலேயே பார்த்தீங்கன்னா பிளாக்கி, ப்ரௌனி, ரூபி அப்படின்னு 3 நாய் இருக்கும், தெரு நாய். அதுங்களும் நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா ஒரு ஸ்ட்ரென்த்தாக இருக்குங்க. அதுவும் ஒரு பயங்கரமான நாய்ங்க. தெருவில் வேறு யாரையும் அண்ட விடாது. வேறு தெரு நாய் வந்தாலும் விடாது. லப லபான்னு கத்தி கத்தி அப்படியே அவங்களை வரட்டி விட்டுரும். இந்த 3 நாய்ங்க மட்டும்தான் இந்த தெருவில். ஒவ்வொரு லே அவுட்டுலேயும் அந்த ஃபஸ்ட்டு லே அவுட்டுக்குள்ளே ஃபுல்லாக பாதுகாப்பாக அப்படியே சுற்றிங்க. நைட்டெல்லாம் அப்படியே ரவுண்ட் அடிங்க. யாராவது வந்துட்டாங்கன்னா ஓ ஓன்னு கத்தி அவங்களை பயமுறுத்தி ஓட விட்டுருங்க. அப்படின்னா அந்த தெருவில் ஓன்னு கத்தும் போது அந்த தெருவில் இருக்கவங்க யாரோ நம்ம தெருவுக்கு வந்திருக்காங்களான்னு சொல்லிட்டு சில பேர் வீட்டில் லைட்டை கீட்டை போட்டு அப்படியே திறந்துங்கிறது பார்ப்பாங்க. எப்படியும் அந்த ரோட்டில் வழக்கமாக அது நடந்துட்டு இருக்கும் ரெகுலராக. இந்த ப்ரௌனி, பிளாக்கி, ரூபி இந்த நாய்ங்கெல்லாம் அந்த அல்சேஷன் இருக்கிற நாய் வீட்டு பக்கமாலாம் அப்படியே போவோம். அப்போ போகும்போது ஓ ஓன்னு கத்துறதை பார்த்துட்டு இதுக்கு மூணு அந்த வீட்டு வாசல் நின்று அப்படியே பார்க்கும். பார்க்கும்போது பார்த்தா அது இதில் நினைக்கும், ஓ இந்த வீட்டு பங்களாவில் நம்மளை மாதிரி ரெண்டு பெரிய நாய் இருக்க, இது எல்லாம் ஜாலியாக இருக்கு பார்த்தியா, பணக்கார நாய்ங்க, காரில் போனால் வெளியே ஜம்முன்னு காரில் போய் எட்டி பார்த்தா போதுங்க, நம்மளும் இருக்கோம், நமக்கு பாதுகாப்பே கிடையாது, நம்ம தெருவில் இருந்திருக்கோம், நம்ம பாட்டு ஆனால் சுதந்திரமாக இருக்கும், நமக்கு சுதந்திரம் ஜாஸ்தி. அது வீட்டு உள்ளேயே கட்டி போட்டு வச்சுருக்காங்க, வீட்டு கேட்டை பூட்டி வச்சுருக்காங்க, அந்த பங்களா உள்ளுக்குள்ளேயே கிடக்குதுங்க அதுங்க. அதனால் இது அப்படியே வெளியே இருந்து அப்படி பார்த்துனே இருக்கும். உடனே அந்த ரெண்டு ஜிம்மி அண்ட் ஜாக்கி அந்த கேட்டு கிட்ட அப்படியே வருங்க. நடந்துனே வரும்போது அப்படியே கேட்டில் ரெண்டு காலை போட்டு அப்படி ஒரு தெருவை பார்த்துனே இருக்குங்க. அப்படி பார்த்துனே இருந்துச்சு இந்த பிளாக்கி, ப்ரௌனி, ரூபி மூணும் அந்த கேட்டு கிட்ட அப்படியே வருங்க. பார்த்து சொல்லாமல் கொஞ்சங்க கொஞ்சம் அதோட ஃப்ரெண்ட்ஸ், நம்மளாம் ஃப்ரெண்ட்ஸு அப்படின்னு சொன்ன மாதிரி அதுங்க அதுங்களுடைய ஜாலியாக சொல்லுங்க. உடனே அதுக்கு ரெண்டு நாயும் கம்முன்னு சைலண்டாக இருக்கும். அப்போ இந்த நாய்ங்கெல்லாம் பேச்சு கொடுக்கும், நீ என்ன இவ்வளோ அழகாகவும் இருக்க, நல்லா வளர்ச்சியாகவும் இருக்க, ஆனால் உனக்கு ஒரு சுதந்திரம் இல்லையே, வீட்டுக்குள்ளேயே கிடக்கிற பாரு, எப்போ பார்த்தாலும் உன்னை காம்பவுண்டை விட்டு வெளியில் அனுப்புவாங்களா? உன்னை அனுப்ப மாட்டாங்க, நீ வீட்டுக்குள்ளேயே கிடப்ப பாதுகாப்பா, வீட்டுக்கு உள்ளே பாதுகாப்பு அவ்வளோதான். நீ எங்களை மாதிரி ஃப்ரீயாலாம் வர முடியாது. ரோட்டில் வந்து நிறைய எதிரிங்க இருக்குது, அந்த எதிரிலாம் பார்த்தா உனக்கு பயம் கவ்விடும், அதுங்க கிட்ட எப்படி சண்டை போடணும் உனக்குலாம் தெரியாது. ஆனால் எங்களுக்கெல்லாம் அதே பழக்கமாயிடுச்சு. எந்த நாய் வந்தாலும் நாங்கள் கத்துற கத்துல 3 பேர் சேர்ந்து ஓடி போய் துரத்தி விட்டுருவோம். அவ்வளோ எங்களை பார்த்தா அதுங்கெல்லாம் அவ்வளோ பயம் இருக்கும். அதே மாதிரி எங்களுக்கு வந்து இந்த தெருவில் இருக்கிற எல்லாரும் எங்களை வந்து நல்ல அன்பாக பாதுகாக்கிறாங்க. எல்லா வீட்லையும் டெய்லி கூட்டு கூட்டு எங்களுக்கும் பால் கொடுப்பாங்க, சாதம் போடுவாங்க, எல்லாம் வாங்கி தருவோம். ஒரு ஒரு வீட்டில் ஒரு ஒரு நாளையும் எங்களுக்கு வித விதமாக கூப்பிட்டு சாப்பாடுலாம் போட்டு எங்களை நல்லா பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. எங்களுக்கும் இந்த மாதிரி நைட்டில் ஏதாவது மழை கிழ வந்துச்சுன்னா கூட ஏதாவது ஒரு வீட்டில் வந்து கேட்டை திறந்து விடுவாங்க. அவங்க வீட்டில் நாங்களும் இந்த மாதிரி போட்டிகளை வீட்டுகளை போய் அப்படியே படுத்துப்போம். நிறைய கோணி பையெல்லாம் போட்டு வைப்பாங்க. குளிர் காலத்துக்கு அந்த கோணியில் போய் எம்முன்னு சூடாக படுத்து அப்படியே தூங்கினே இருப்போம். அரை தூக்கம். நாங்கள் 3 பேர் இருந்தால 2 பேர் நல்லா தூங்குவோம், ஒருத்தன் மூச்சு பார்த்துனே இருப்பாங்க, யாராவது வராங்களா போகிறாங்களான்னு. அவ்வளோ சுதந்திரமாக நாங்கள் இருப்போம். ஆனால் உனக்கு பாவம் அந்த சுதந்திரம் இல்லை, நீ வீட்டுக்குள்ளேயே கிடப்ப. ஆனால் உனக்கு நிறைய பாதுகாப்பு இருக்குது. வீட்டுக்குள்ளே உங்கள் வீட்டில் போர்ட்டிகோ இருக்குது, உனக்கு ஒரு ரூம்லாம் கட்டி கொடுத்தாங்க, நீங்கள் அந்த ரூமில் போய் படுத்துக்கிறீங்க. உங்கள் வீட்டில் என்ன நடக்குதுன்னு வீட்டுக்கார எஜமானங்கள்லாம் தெரியவே தெரியாது. உங்களை நைட் ஆனால் கட்டி போட்டிருப்பாங்க சில பேர் வீட்டில், சில பேர் ஃப்ரீயாக விடுவாங்க. அந்த மாதிரி நீங்களாம் இருக்கீங்க. எங்களுக்கு அப்படி கிடையாது. எங்களை கட்டிலாம் போட்டோம்னா தெரியவே தெரியாது. நாங்கள் மட்டும் சுதந்திரமாக எத்தனை மணி ஆனாலும் ரோட்டில் தெரிஞ்சுட்டு இருப்போம். நாங்கள் வந்து எங்கள் தெருவில் இருக்கிற எல்லா வீட்டுக்கும் யாராவது வந்துட்டாங்கனாக்கா ஓ ஓன்னு போய் கத்துவோம். கத்தினோன்னா அந்தந்த வீட்டுக்காரங்க வந்து அப்படி எட்டி பார்ப்பாங்க, நம்ம வீட்டுக்காரங்க வந்திருக்காங்களா, வந்தவங்க யார், நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்களா இல்லை வேறு தெரியாதவங்களா, அப்படி எட்டி பார்த்து தெரிஞ்சுப்பாங்க அவங்கள. நாங்கள் வந்து கத்துற கத்துல அவங்க பயந்தே போயிடுவாங்க. அந்த மாதிரி கத்துவோம். அந்த தெரிஞ்சவங்களாக வந்தாங்கன்னா அந்த வீட்டுக்காரங்க வந்து திறந்து எங்களை ஒன்று ரூபி கத்தாத, பிளாக்கி கத்தாத அப்படின்னு சொன்னோடனே சரி உங்களுக்கு வேண்டிப்பட்டவங்க போல இருக்கு அவங்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லி நாங்கள் சைலண்ட் ஆகிடுவோம். அப்புறம் அவங்க வீட்டுக்குள்ளே போயிட்டு பேசி பேசி திருப்பி வெளியில் போயிடுவாங்க. நாங்கள் அந்த மாதிரி மூஞ்சி ஒரு வாட்டி பார்த்துனாக்கா அடுத்த வாட்டி வந்தால் கத்த மாட்டோம். சரி இவங்க வீட்டுக்கு வராங்க, அவங்க வீட்டுக்கு வராங்க. புதுசாக யாராவது வந்தாக்கா லபா லபான்னு 3 பேர் சேர்ந்து கத்துற கத்தல எல்லா வீட்டில் இருக்கவங்க ஓடி வந்துடுவாங்க. அதனால் வந்து எங்கள் தெருவில் இருக்கவங்க எல்லாருக்கும் எங்களை எல்லாம் பிடிக்கும். எல்லாருக்கும் நல்ல வித விதமாக அவங்க வீட்டில் என்ன செய்கிறாங்களோ அதெல்லாம் எங்களை கூட்டு கூட்டு எங்களுக்கும் போடுவாங்க. நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக அந்த பங்களா வீட்டில் இருக்கிற 2 ஜிம்மி ஜாக்கி மாதிரி நாங்களும் வந்து ரோட்டில் இருப்போம், அதுக்கு வீட்டுக்குள்ளே இருக்குது அப்படின்னு இதுங்களை அப்படியே பேசிக்கும். அப்போ டெய்லியும் இந்த நாய்ங்க வந்து கேட்டில் கையை போட்டு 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 இதுங்களே பார்த்து நிற்கும்போது கேட்கும், ஏன் உங்களுக்கு வீட்டுக்குள்ளே இருந்து இருந்தே போர் அடிச்சிச்சா, எங்களை மாதிரி வெளியில் ஃப்ரீயாக வரணும்னு ஆசையாக இருக்கா, வர வேண்டியது தானே. இல்லை எங்கள் வீட்டில் விட மாட்டாங்க, கதவு சாத்தியே வச்சுப்பாங்க, நாங்கள் எங்கேயோ வெளியில் போயிட்டாக்க உங்களை மாதிரி நீங்கள் பரவாயில்ல, நம்ம தெருவிலே இருக்கனால எங்களுக்கு நல்லா தெரியும், தெரியாத யாராவது நாய்ங்க வந்துச்சுனாக்கா எங்களை போட்டு போராண்டு கிராண்டு கடிச்சிட்டு தான் எங்கள் வீடு நீங்கள் எஜமானியம்மா பயப்படுறாங்க, அதனால் எங்களை வெளியே விடுறதில்லை அப்படின்வாங்க. நீங்கள் ஒன்றும் பயப்படாது, எங்களை மாதிரியே நீங்களும் ஃப்ரீயாக சுதந்திரமாக இருக்கலாம்னாக்கா அப்படியே நீங்கள் வந்து என்னைக்காவது கேட்டு கேட்டு திறந்து வச்சானா அன்றைக்கி ஜம்முன்னு எங்களோட நீங்களும் தெருவுக்கு வாங்க, வந்து அப்படியே அந்த தெரு ஃபுல்லாக உங்களை சுற்றி காமிக்கிறேன், அப்படியே போகலாம் வரலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கிட்ட அப்படியே பேசினே இருக்கும். இதை பார்த்தம்போது ஒரு நாள் அவங்க வீட்டில் என்ன பண்ணாங்க, கேட்டை திறந்துட்டோடனே சாத்தை மறந்து போயிடுவாங்க. அப்போ இதுக்கு ரெண்டும் என்ன பண்ணணும், ஜிம்மியும் ஜாக்கி இதான்டா சான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டும் புஷ்க்கும் ரோடுக்கு ஓடி வந்துடும். ஓடி வந்து அப்போ ப்ரௌனி பிளாக்கி ரெண்டு ரெண்டு செஞ்சு சிரிச்சிங்க உடனே, ஓ வந்துட்டீங்களா, வெரி குட் வெரி குட், இப்படி தான் நீங்கள்லாம் வெளியில் வந்து பழகி ஜாலியாக சுற்றி சுற்றி எல்லாருக்கூடையும் பழகணும், வா உங்களுக்கு எங்கள் தெருவில் சுற்றி காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜிம்மியும் ஜாக்கியும் அப்படியே கூட்டின்னு போங்க. அந்த தெருவில் இருக்கிற ஒரு ஒரு வீடாக காமிங்க, பாரு இதெல்லாம் எங்களுக்கு வேண்டியப்பட்டவங்க வீடு தான், இந்த வீட்டுங்களுக்கு யாராவது தெரியாத திருடங்கடம் வந்தானாக்கா நாங்கள் கத்தி கூப்பாடு போட்டு அந்த வீட்டில் இருக்கிற வெளியில் வர வச்சுருவோம். அவங்க பார்த்துட்டு அவங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருந்தாக்க எங்களை திட்டுவாங்க, நாங்கள் அமைதியாகிடுவோம். தெரியாதவங்களா இருந்தால் அவங்க உடனே உடனே டபான்னு கம்பு கம்பெல்லாம் எடுத்துகிட்டு வருவாங்க, திருடன் தான் கத்தி அவனை விரட்டி விடுவாங்க, இல்லை பிடிச்சி போலீஸை கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி தான் நடக்கும். ஓகேவா? நீங்களும் அதே மாதிரி அது உங்கள் காம்பவுண்டு உள்ளே பயந்துன்னு இருக்காதீங்க, வெளியில் வாங்க. உங்கள் வீட்டில் யாராவது ஆபத்து வந்தாக்க நம்ம 5 பேர் சேர்ந்து கத்தி கத்தி அவனை ஓட விட்டுடலாம், தைரியமாக இருக்கலாம். அதனால் நீங்கள் இனிமேல் பயப்படாதீங்க, நீங்களும் எங்களோட சேர்ந்து ஜாலியாக ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கலாம், அப்போ தான் நம்ம தெருவுக்கே ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்னு 5 ஒன்னிலேருந்து ஒன்றா ஃப்ரெண்ட்ஷிப் ஆகிட்டு அவங்க எஜமானிங்களுக்கும் விசுவாசமாக இருந்து எல்லாருக்கும் ஜாலியாக இருக்கும். அவ்வளோதான்.